ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு திருவிழாவை கொண்டாட தாயாம் திருஅவை இன்றைக்கு அழைப்பு தருகின்றது. இதனோடு நாம் பொது காலத்தை தொடங்குகின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெறுவோம். ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே 40ஆம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் இதை காண்பர். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 1-5, மேலும் 9-11 வரை. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்கு சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது, அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இரு மடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாழ் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். சீயோனே, நற்செய்தி தருபவளே, உயிர் மலைமேல் நின்றுகொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே, இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனைப் போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 104. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
என் உயிரே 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 ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியினாலும் கடவுள் நம்மை மீட்டார். திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 11 முதல் 14, அதிகாரம் 3, 4 முதல் 7 முடிய. அன்பிற்குரியவரே, மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறை பற்றின்மையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறை பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கின்றோம். நம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்படப் போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்டபோது நாம் செய்த அறஞ்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியினாலும் கடவுள் நம்மை மீட்டார். அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிந்தார். நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வை உரிமை பேறாக பெறும் பொருட்டே இவ்வாறு செய்தார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 3ஆம் பிரிவு, வார்த்தைகள் 15, 16, தொடர்ந்து 21, 22. அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையுமே பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையிலே இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. தூய ஆவி புறா வடிவிலே தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு
உமக்கு
புகழ்.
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 மற்றும் ஒரு ஓய்வு நாள் கொடுக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளிலே திரு அவை சொல்லித் தருகிறது, ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு கொண்டாட்டத்தை எண்ணி பார்த்து இந்த கொண்டாட்டம் சொல்லும் பாடம் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ளவே அழைக்கப்படுகின்றோம். இந்த கொண்டாட்டம் ஒரு நியதியின்படி நடந்தேறியதாய் இருந்தாலும் இந்த கொண்டாட்டம் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடம். அவர் தன்னை இந்த உலகிலே மாந்தர்களோடு அவர் ஐக்கியப்படுத்தி கொண்டார்.
தன்னை இந்த உலக மாந்தர்களோடு ஐக்கியப்படுத்தி கொண்ட அந்த இறைமகனை தந்தையாம் கடவுள் தன் ஆவியை அவருக்குள்ளாய் தங்கச் செய்து அபிஷேகம் செய்கின்றார். இவ்வாறு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த இறைமகனை தந்தையாம் கடவுள் பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று கூறுகின்றார். நாம் அறிந்த ஒரு உண்மை இதுவாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு திருமுழுக்கு கொண்டாட்டத்திலும் அந்த குழந்தையானது திரு அவையிலே ஒரு அங்கமாய் சேர்ப்பிக்கப்படுகின்றது. அங்கமாய் சேர்ப்பிக்கப்பட்ட அந்த குழந்தையை கடவுள் தன் குழந்தையாய் ஏற்று அந்த குழந்தைக்கு ஆவியினுடைய அருள் பொழிவை தருகின்றார். அப்படி தரப்படுகின்ற அந்த ஆவியினுடைய அருட்கொடையினால் அவர் உண்மையிலேயே அந்த குழந்தையின் மீது பூரிப்படைகின்றார். என் அன்பார்ந்த மைந்தர், என் அன்பார்ந்த மகன், மகள் என்று சொல்லி அவர் தன்னுடைய மேலான அன்பை நம் ஒவ்வொருவர் மீதும் பொழிகின்றார். திருமுழுக்கு கொண்டாட்டத்திலே இதுவே நிகழுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் அந்த தைலங்களை எல்லாம் நம்முடைய நெற்றியிலே நெஞ்சியிலே இட்டு குரு கடவுளினுடைய சார்பாக ஏற்றுக்கொள்ள விளைகின்றார் அந்த குழந்தையை. அந்த குழந்தையை தன் குழந்தையாய் பாவித்து, அந்த குழந்தை உண்மையிலேயே என்னுடைய அன்பார்ந்த குழந்தை, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று சொல்லி ஆசீர்வதிப்பதை நாம் திருமுழுக்கு கொண்டாட்டத்திலே படிக்க பார்க்கின்றோம். இயேசுவை இத்தகைய விதத்திலே ஏற்றுக்கொண்ட தந்தையாம் கடவுள் நம் ஒவ்வொருவரையுமே திருமுழுக்கிலே இவ்வாறே ஏற்றுக்கொள்ளுகின்றார். நாம் அந்த கூட்டத்திலே ஒரு ஐக்கியப்படுத்தப்பட்டாலும் ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்று அவருடைய அன்புக்கு பாத்தியப்பட்டவர்களாய் நாம் மாறுகின்றோம். திருமுழுக்கிலே இது நிகழ்ந்தது என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. இவ்வாறு கடவுளுக்கு பிரியமானவர்களாக, அவருடைய அன்புக்கு சொந்தக்காரர்களாக, அவருடைய பூரிப்பு கொடுக்கின்ற மைந்தர்களாக, மக்களாக நாம் அத்தனை பேருமே தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதைத்தான் இந்த பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. இவ்வாறு அழைக்கப்பட்ட மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே அந்த அழைப்பினுடைய மேன்மையை உணர்ந்து நாம் வாழ்ந்து வருகின்றோமா? அந்த அழைப்புக்குரிய அந்த கடமையை நாம் இந்த மண்ணுலகிலே செய்து வாழ்ந்து வருகின்றோமா? நமக்கென தரப்பட்ட அந்த நல்ல அற்புதமான ஆவியினுடைய கனிகளையும் கொடைகளையும் வரங்களையும் பயன்படுத்தி என்ன சாதித்துக் கொண்டிருக்கின்றோம், என்ன செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம், எப்படி நாம் சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் இந்த பெருவிழாவிலே நாம் கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தர், இவரிலே நான் பூரிப்படைகின்றேன் என்று அன்று இயேசுவை பார்த்து தந்தையாம் கடவுள் சொன்ன அந்த வாக்கு அவருடைய வாழ்விலே அர்த்தம் கண்டது. தன்னுடைய வாழ்வை மக்களினுடைய மீட்புக்காய் அர்ப்பணித்து சாவை ஏற்கின்ற அளவுக்கு முற்றிலுமாய் தந்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார் என்று பவுலடிகளார் கூறுகின்றார். அப்படி வாழ்ந்த அவரை தந்தையாம் கடவுளும் கைவிட்டு விடாமல் உயிர்ப்பிக்கச் செய்து தன் வலது பக்கத்திலே அமரச் செய்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய வாழ்விலே நம்முடைய வாழ்விலும் இத்தகைய நல்ல செயல்பாட்டை நாம் செய்து அவருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து அந்த சபையிலே, ஐக்கியப்பட்ட அந்த சபையிலே என்றென்றும் இறுதி மட்டும் உயிர் மூச்சு மட்டும் உண்மையாய் வாழ்ந்து அந்த ஆவியினுடைய கனிகளையும் வரங்களையும் வாழ்விலே நாம் செயலாக்கத்திற்கு கொண்டு வர விழைவோம். நிறையருள் பெறுவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அழைக்கின்றேன். ஆமென்.